என்னோடய பாஸ்ட்டை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது, ஆனால் கண்டிப்பாக வந்து என்னோடய ஃப்யூச்சரை வந்து நான் என்னால் சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு Aurora வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வாழு வாழ விடு அப்படிங்கிற மாதிரி ஒரு டைட்டில் போட்டு அவங்க வந்து நான் வந்து என்றைக்கு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து வெளியே எவிக்ட் ஆனனோ, நான் ஹானஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா உண்மையிலேயே நான் ஹாப்பியாக தான் இருந்தேன். பிக் பாஸோட வாய்ஸை கேட்டுட்டு நான் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தேன். ஸோ நான் வந்து வெளியே வந்ததுக்கப்புறமா என்னோடய ஃபோனை வந்து நான் எடுத்து பார்க்குறேன். ஏகப்பட்ட க்யூட்டான ஒரு எடிட்ஸ் ஆகட்டும், சாங்ஸ் ஆகட்டும், எக்ஸ்ப்ரெஷன்ஸ் அண்ட் லவ் எல்லாமே வந்து எனக்கு கிடைச்சிது. அது எல்லாமே எனக்கு எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது அதை சொன்னால் வந்து பத்தாது. ஸோ உண்மையிலே வந்து இவ்வளோ பேர் நம்மளை வந்து லவ் பண்ணுறாங்களா அப்படின்றத விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தது. அஃப்கோர்ஸ் இன்னொரு பக்கம் ஹேட்டும் வந்து இருந்தது. பட் நான் எப்பயுமே வந்து அந்த ஒரு ஹேட் எல்லாமே என்னை எப்பயுமே பிரேக் பண்ணது கிடையாது. அதை நான் எப்பயும் கன்சிடரும் பண்ண கிடையாது. பட் கண்டிப்பாக அது என்னை ஹாப்பியாக ஆக்குனதும் கிடையாது. ஸோ நான் எப்பயுமே ஹாப்பினஸ்ஸை சூஸ் பண்ணி தான் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். எங்கே லவ் கிடைக்குதோ அதை தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நான் ஒரு எப்படிப்பட்ட பொண்ணு அப்படின்னா வந்து எப்பயுமே வந்து ரொம்ப ஜாலியாக எல்லாத்தையும் வந்து ஒரு க்ரேஸியாக வந்து பண்ணிகிட்டு இருந்த ஒரு பொண்ணு தான் நான். ஸோ இதையும் வந்து இந்த வேர்ல்டை பற்றி வந்து பெருசாக வந்து நான் கேர் பண்ணவே மாட்டேன். பட் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகும்போது நான் என் வாழ்க்கையிலே வந்து ஒரு பயந்து எடுத்த ஒரு முடிவு அப்படின்னு தான் சொல்லணும். இது நான் வந்து ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருந்தேன். உள்ளே போகும்போது இன்செக்யூராக இருந்தேன், எமோஷனலாக வந்து நான் பிரேக் ஆகிடணும் அப்படின்னு சொல்லி பயந்தேன். ஸோ ஸ்டில் ஏதோ ஒரு ஹோப்பில் வந்து நான் அந்த வீட்டுக்குள்ளே வந்து போனேன். ஸோ உள்ள ஹவுஸ்குள்ளே வந்து எனக்கு வந்து நிறைய ஸ்ட்ரென்த் கிடச்சிது. ஸோ நான் வந்து எனக்கே அந்த ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியவே தெரியாது. அதே மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே எனக்காக நிறைய பீப்புள் வந்து நான் ரியல் பீப்புளை வந்து நான் பார்த்தேன். ஸோ எனக்கு எப்போல்லாம் வந்து கை வீங்கி இருந்ததோ, கையில் அடிபட்டிருந்ததோ, அப்போ என் ஹேரை பின்னி விடுறதாகட்டும், அதே மாதிரி நான் அழுதப்போ வந்து என் கண்ணை தொடச்சி விடுறதாகட்டும், என்னை சிரிக்க வச்சவங்களாகட்டும், ஸோ எனக்காக நின்னவங்களாகட்டும், ஸோ அது எல்லாமே வந்து என்னை ஹீல் பண்ணுச்சு அந்த இடத்துல. ஸோ இப்போது பிக் பாஸ் வந்து கடைசியாக வந்து அந்த ஒரு விஷயம் I am proud of you Aurora அப்படின்ட்டு சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து எனக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன்னு நான் பார்க்குறேன். எனக்கு தெரியும் எனக்குள்ளேயும் வந்து ஃப்ளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்டில் எனக்கு அந்த ஒரு ஃப்ளாஸ் மேபி கண்டினியூ ஆகலாம். பட் இந்த வீட்டுக்குள்ளே நிறைய விஷயங்கள் நான் நடந்தும் இம்பர்ஃபெக்ஷனாக நிறைய இடங்களில் இருந்தும் நான் நிறைய விஷயங்கள் அந்த வீட்டுக்குள்ளே வந்து லேர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கே வந்து மேஜிக்காக இருக்குது. ஸோ மற்றவங்களோட ஹைஸ்லேருந்து அந்த லவ்வை பார்க்கும்போது ஸோ நான் வந்து கண்டிப்பாக அதுக்கெல்லாம் டிசர்வ்னு நான் நம்புகிறேன். ஸோ not because நான் வந்து பர்ஃபெக்ட் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை, நான் வந்து ரியலாகவும் அண்ட் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்க அந்த ஒரு விஷயத்துக்காகவும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ஜேர்னிக்கு முன்னாடி என் வேர்ல்டே வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாகவும் ரொம்ப ஸ்மாலாகவும் இருந்தது. ஸோ நான் அப்பப்போ வந்து யோசிப்பேன், என்னோடய வெட்டிங்க்கு வந்து யாரெல்லாம் வருவாங்க, ரொம்ப கம்மியான ஒரு பீப்புள் தான் வருவாங்க என் பக்கம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். பட் இந்த உலகம் இப்போது இன்றைக்கி எல்லாமே வந்து மாறி இருக்குது இந்த பிக் பாஸ்னால் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ப்ரௌடாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக வந்து என்னோடய பாஸ்ட்டை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது, பட் கண்டிப்பாக என்னோடய ஃப்யூச்சரை வந்து நான் வந்து கரேஜோடும் கிராட்டிடியூடோடையும் நான் வந்து பில்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி நான் உங்கள் எல்லாரையும் நான் கண்டிப்பாக வந்து ப்ரௌடாக வந்து ஃபீல் பண்ண வைப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசிட்டிவான ஒரு நோட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு பிக் பாஸ் எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும் ஒருத்தரோட லைஃப்பில் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு லெட்டர் வந்து ஒரு உதாரணம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஹோப்ஃபுல்லி கண்டிப்பாக வந்து Aurora வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அரோராவை நம்ம இதுக்கப்புறம் எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் அண்ட் ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.